ராயபுரம் தொகுதியில் வந்துட்டு மிக்ஸாம் புயலை மக்கள் வெள்ளத்தில் இருந்தபோது மக்கள் போராட்ட களத்தில் ஈடுபட்டிருந்தார்கள். ராயபுரத்தில் மேம்பாலம் கிட்ட அன்று அப்பொழுது வந்துட்டு மக்களை அகற்ற வேண்டும் என்று திமுகவின் வந்துட்டு ரொம்ப அதி கோபத்துடன் நின்று மக்களுடைய கோபத்தை ஏற்படுத்தி அகற்றணும் என்று சொல்லி சொல்லி கொண்டிருக்கும் பொழுது நான் வந்து காவல் ஆய்வாளரை சந்தி காவல் ஆய்வாளரை சந்திக்கும் பொழுது என்னை நான் சந்திக்கும் பொழுது மக்களை பயம் கொடுத்து அகற்றுறாங்க அப்படி சொல்லும் பொழுது காவல்துறை நான் மாலை அணிந்து பார்க்காம கொச்சையாக என்னை வார்த்தைகளை பயன்படுத்தி மீண்டும் கே கேட்கும் பொழுது திருப்பி அவர் வந்துட்டு முதலில் கை நீட்டி தான் பதில் கொடுத்தார். அந்த அந்த ஜாவால எனக்கு அடிபட்டு இன்னைக்கு வரைக்கும் வலியோடு ஏற்பட்டு தான் இருக்கிறது, சரிங்களா. அந்த அந்த அப்பொழுது மீண்டும் பொது பப்ளிக் இடத்துல வந்துட்டு கொச்சையாக அசிங்க அசிங்கமான கொச்சையான வார்த்தைகளை பயன்படுத்தினார் ஒரு மிகப்பெரிய ஒரு காவல் ஆய்வாளர் அந்த துறையில் இருக்கிறவர்கள் வந்துட்டு. அது அதுவும் இல்லாமல் என்னை வந்துட்டு நான் சபரிமலைக்கு மாலை அணிந்திருக்கும் பொழுது மாலையை அறுத்து விட்டு என்னை அந்த இடத்துலேருந்து மாலையை அறுத்து விட்டு அகற்றி வாகனத்தில் ஏற்றும் பொழுது என்னை நாம் தமிழர் கட்சி என்று நான் சொல்லும் பொழுது அப்பொழுது என்னை இன்னும் கொச்சையாக பயன்படுத்தினார்கள் என்னை இன்னும். ஆனால் பொதுவாக அவர் அந்த டிவிஷன் காவல் ஆய்வாளர் இல்லை, என்ஃபோரோட காவல் ஆய்வாளர் அவர் வந்துட்டு. மற்றவர்கள் எல்லாருமே எங்களுடன் இணைந்த அருட்செல்வன், ரஃபீக்கு இருவருக்கும் நல்ல பலத்தடி, எல்லாருக்குமே பலத்தடிக்கு. ரஃபீக் சொல்கிறவருக்கு வந்து காது இன்னும் கூட சரியான வழியில தான் இருக்குது. எதுக்காக அடித்தார்களே தெரியல முதலில் இது. ஏன்னா அந்த போராட்டம் மக்கள் போராட்டம் அகற்ற வேண்டும் என்று ஒரு எண்ணத்தோட எங்களை எங்களை அடி அடி அடின்னு அடித்தாங்க. அன்று இரவு எங்களை சுமார் எங்களை இட்டு எங்களை ஒரு மணிக்கு காவல் ஆய்வகத்திற்கு இட்டு போய் சுமார் எட்டரை மணிக்கு வெளியே அனுப்பி விட்டார்கள். என்ன நோக்கத்துடன் எட்டு மணிக்கு அனுப்புனார்களே தெரியவில்லை முதல்ல ஃபர்ஸ்ட்டு. அதுவும் நாம்
எட்டரை மணினா காலையில்.
மதியம் ஒரு மணிக்கு காவல் நிலையத்துக்கு சென்றோம். இரவு எட்டரை மணிக்கு எங்களுக்கு காவல் நிலையத்திலிருந்து வெளியே அனுப்புனார்கள் எங்களை அந்த இடத்துல இருந்து. நாங்கள் நாம் தமிழர் கட்சி சொல்லி எங்களை எங்களை வந்து அவ்வளோ கொச்ச கொச்ச அசிங்கமான வார்த்தைகளை பயன்படுத்தின அந்த கா அவர் அந்த காவல் ஆய்வாளர். அதுவும் அந்த சம்பவத்தில் நடப்பு நட நடைபெற நடைபெறும் பொழுது நான் வந்து சொன்னேன், இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் அடித்தா திருப்பி அடிப்பேன் என்று சொல் சொன்னேன். அது மன்னிக்கக்கூடிய விஷயம்தான், அது நான் ஏற்கக்கூடிய விஷயம்தான். ஆனால் அதுக்கு முன்பு கூட்டிய ஒரு விஷயம் நடந்தது, அதை அப்படியே மறிச்சு விட்டார்கள் காவலர்கள் அனைவருமே ஃபுல் டோட்டலாக மறிச்சிட்டார்கள். ஆனால் அன் அங்கே நடந்த சம்பவம் மக்களுக்கு தெரியும், உண்மை என்ன நடந்தது, காவல் ஆய்வாளர் என்ன பண்ணாரு சொல்லி மக்களுக்கு உண்மையாக தெரிந்தது. ஆனால் பொதுவாக காவல் காவல் ஆய்வாளர் அந்த என்ன நிலைமையில இருந்தாரு முதல்ல தெரியவில்லை ஃபர்ஸ்ட் எங்களுக்கு. அந்த எதுக்காக அவ்வளோ கொச்சையாக பயன்படுத்தினார், எதுக்காக முதலில் அவரு அதுவும் இல்லாமல் ஒரு குத்து சண்டை போல பயன்படுத்தினார், கையை வந்துட்டு நீட்டினார் அந்த இடத்துல. அது மிக ஒரு தவறான விஷயம். அது பொதுவாக
இப்போ நீங்கள் மக்களுக்காக போய் இறங்கி நீங்கள் ப போராட்டத்துக்கு இறங்கியிருக்கீங்க. இந்த மக்களில் யாருமே வந்து உங்களுக்கு முன்னின்று அவங்கள்ட்ட பேசலையா?
அது பேசலை, மக்கள் உண்மையாக பேசலை. அந்த போராட்ட களத்தில் உண்மையாக வந்துட்டு அனைவருமே இது இதுக்கான விஷயம் மக்களுக்கான போராடுற விஷயமா தான் இருந்து மக்கள் உண்மையாக விஷயத்துல வந்துட்டு அது பொதுவாக இறங்கலை. இது எங்களுக்காக தான் போராடுறாங்கன்னு சொல்லி வந்துட்டு மக்கள் அந்த விஷயத்துக்கு வரல, யாருமே வரல. நம்ம ம்
நீங்கள் நீங்கள் மக்களுக்காக போய் நின்னீங்க.
அவங்க என்ன கோரிக்கையை வச்சு வந்து இருந்தாங்க?
மக்கள் வந்து கோரிக்கை வச்ச காரணமே தண்ணி அகற்ற வேண்டும். எங்கள் எங்கள் இடத்தில் இருக்கு சுமார் இடுப்ப இந்த செஸ்ட் வரைக்கும் தண்ணி இருக்கு. சுமார் அந்த ஒரு தண்ணியை மூன்று நாட்கள் மேலாக அகற்றினார்கள். அரசாங்க கிட்ட எந்த ஒரு டெக்னாலஜிகளும் இல்லை. முதல்ல பார்த்தா பார்த்தா மோட்ரு வசதி அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல மோட்ரு வசதிகளை ஏற்படுத்தின அதே மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலயும் மோட்ரு பயன்படுத்தி அந்த பண்ணின்னு இருக்காங்க. ஆனால் அந்த நாலாயிரம் நிதி எங்கே போ அந்த நாலாயிரம் கோடி நிதி எங்கே போச்சே தெரியல அரசாங்கம் கிட்ட இருந்து. ஆனால் மீண்டும் திமுகவின் அரசின் ரொம்ப ஒரு கேவலமான அரசு தான் நாங்கள் நினைக்கிறோம். திருப்பி வந்துட்டு
இப்போ உங்கள் மேலே வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கா?
ஆ வழக்கு தொடரப்பட்டது. அது என்ன வழக்கு ஏது வழக்கு தெரியல எங்களுக்கு. அது நாளைக்கு தான் வழக்கறிஞரை கூட்டின்னு போயிட்டு என்ன வழக்கு போட்டிருக்காங்கன்னு சொல்லி செக் பண்ணணும் ஃபர்ஸ்ட்டு. அன்று இரவு எட்டரை மணிக்கு எங்களை அகற்றும் என்று தான் நாங்கள் என்ன வழக்கு போட்டு கூட தெரிவிக்க மாட்டுறாங்க. முதல்ல எங்களை ஃபர்ஸ்ட்டு என்ன என்ன காவல்துறை மீண்டும் மீண்டும் என்ன அடித்தா திருப்பி அடிப்பேன் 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 தான் என்ன கேள்வி கேட்டு இருந்தாங்க. அதுக்கு முன்பு நீங்கள் என்ன தவறு செஞ்சீங்கன்னு சொல்லி ஒத்துக்க மாட்டீங்க. ஆனால் பொதுவாக ஒத்துக்கணும். நேர்மையான ஒரு காவல் ஆய்வாளர் இருக்கும்போது ஒத்துக்கினா தான் சிற சரி சரியான ஒரு முடிவு அந்த இடத்துல கிடைக்கும்.
இப்போ உங்க உங்கள் கூட நீங்கள் மட்டும்தான் அங்கே குற்றப்பதிவு பண்ணியிருக்காங்களா உங்க மேலே?
இல்லை, என் என்னுடன் இணைந்து ரஃபீக் சொல்லி குற்ற பதிவு பண்ணியிருக்காங்க. அது அது என்ன குற்றம் எங்களுக்கு இன்னும் இது வரைக்கும் தெரியல.
ஆ.
என்ன குற்றப்பிரிவு எங்களுக்கு தெரியல. அது நம்ம தான் நாளைக்கு வழக்கறிஞர்கள் மூலிமா நாங்கள் போய் சந்தித்து, அது இல்லாமல் நாங்கள் வந்துட்டு மொபைல் என்னை இழுத்து செல்லும் பொழுது மொபைல் கீழே விழுந்தது.
ம்.
என்னோட மொபைலும் கீழே விழுந்தது. என்னோட தொகையை வந்துட்டு ஒரு மூணாயிரத்தி ஐநூறுரூவா நிதி இருந்தது. பொதுவாக கடைசியாக பர்சுக்கு எடுத்து கொடுக்கும்போது நைட்டு இரவு எடுத்து கொடுக்கும்போது ஆயிரம் ரூபாய் தான் நிதி கொடுத்தாங்க என்கிட்ட. இதுதான் இருக்குது சொல்லி சொ சொன்னாங்க. ஆனால் என்னோட பர்ஸில் எவ்வளோ இருந்த நிதி எனக்கு தெரியும் எனக்கு. ஏன்னா நாங்கள் வந்துட்டு மக்களுக்காக நாங்கள் கொஞ்சம் உதவி செய்யணும்னு சொல்லி நான் வீ நான் வீட்டிலேருந்து எடுத்துன்னு வந்த பணம் வந்துட்டு அது காவல் நிலையத்தில் வந்துட்டு இல்லை என்று தெரிவிக்கிறாங்க. அது ஒரு தவறான ஒரு குற்றமாக இருக்குது. அது அந்த மாதிரி செய்யக்கூடாது. காவல் ஆய்வாளர்கள் வந்துட்டு ஒரு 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 நாம் தமிழர் கட்சி தமிழ்நாட்டில் மூன்றாவது அங்கீகரிக்கப்பட்ட கட்சி நாம் தமிழர் கட்சி. அது அது பொதுவாக வந்துட்டு அசிங்கப்படுத்துகிறாங்க. ஆனால் பொதுவாக அவங்க
அதிகாரி வந்து வேற டிவிஷன் சொல்கிறீங்க, இங்கே உள்ளவங்க என்ன சொன்னாங்க அதுக்கு?
அதுக்கு அதான் அந்த அந்த காவல் ஆய்வாளர் வந்துட்டு என்னை வண்டியில் கூட்டின்னு போனோன்னு என்னோட இந்த விரல் கூட இன்னும் வலி வலியோடு தான் இருக்கு ஏற்படுது. இந்த வலி இங்கே எனக்கு இந்த இடத்துல குத்துனாரு. எதுக்காக குத்துனாரோட பதிலே எங்களுக்கு இன்னும் கிடைக்கல. அந்த வலியும் இன்னும் இருக்கு எங்களுக்கு. அந்த அந்த எனக்கு இட்டுன்னு போயிட்டு ஸ்டேஷனை இறக்கி விட்டாங்க. அதுக்கப்புறம் அவர் எங்கே போனாரு தெரியல காவல் ஆய்வாளர்.
நீ நீங்கள் மாலை போட்டிருக்கீங்கன்னு தெரிஞ்சு உங்கள் மேலே தாக்குதல் நடத்துகிறாங்க.
ஆமாம், அது மிகப்பெரிய ஒரு குற்றம். மாலை ஒருத்தர் ஒரு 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 அணிந்திருக்கும் பொழுது அடிச்சதே மிகப்பெரிய ஒரு தவறு. அது பேசிக்கா என்ன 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 பேருந்துல அந்த க ஜீப்ல கொண்டு போகும்போது கேட்குறாங்க, நீ மாலையை போடல சொல்லி சொல்றாங்க. நீங்க வேணா நியூஸ்ல நீங்க தெளிவா செக் பண்ணலாம். நீங்க போட்டிருந்த நியூஸ்ல எல்லாமே செக் பண்ணலாம். நான் துணி அணி அணிந்திருப்பேன், மாலை அணிந்திருப்பேன், எல்லாமே அணிந்திருப்பேன். ஆனா அவங்க கேட்டால் மாலையை போடல சொல்லி சொன்னாங்க என்கிட்ட காவல்துறைகள்.
இப்போ அவங்க வழக்கு தொடுத்துருக்காங்கல்ல, உங்களுக்கு இந்த நேரம் வரணும்னு ஏதாவது உங்களுக்கு சொல்லியிருக்காங்களா?
ம் இல்லை, என்னை எதுவும் சொல்லலை, எங்கேயும் வரணும்னு சொல்லி சொல்லல.
எஃப்ஐஆர் பதிவு எஃப்ஐஆர் பதிவு இருக்காங்களா?
மொபைலுக்கு ஆமாம், எஃப்ஐஆர் எது என்ன பதிவு பண்ணாங்க கூட எங்களுக்கு தெரியாது.
இப்போ ஏதோ வழக்கு பதிவு போட்டிருக்காங்க.
எங்களுக்கு எங்களை போட்டிருக்காங்க, என்ன வழக்கு பதிவு போட்டிருக்காங்க, போய் சந்திச்சு என்ன வழக்கு போட்டிருக்கீங்க, அது எல்லாமே எடுங்க, பார்க்கணும், செக் பண்ணணும் அது எல்லாத்தையும்.
இப்போ நாம் தமிழர் கட்சி சார்பாக காவல் நிலையத்தில் போய் அணுகி என்ன முறையில் நீங்கள் அவங்கள்ட்ட போய் வைக்க போறீங்க?
ம் அவங்களுக்கு அதுக்கப்புறம் நாம் தமிழர் கட்சியோட கூட்டம் சேர்ந்து அந்த இடத்துல வந்துட்டு சுமார் ஒரு ஐம்பதுக்கு மேற்பட்ட கூட்டங்கள் வந்து அந்த இடத்துல இருந்து நம் நம் நம்ம உறவுகள் எல்லாருமே போய் காவல்துறை கிட்ட என்ன தவறு செஞ்சால் நீங்கள் எதுக்காக அடிப்பீங்கன்னு சொல்லி கொஸ்டின் மேலே கொஸ்டின் கேட்டு அவங்களால அந்த ப்ரெஷர் தாங்க தாங்க முடியல. பொதுவாக தவறுகள் செஞ்சால் ஒத்துக்கொண்டு தான் ஆக வேண்டும். அது அது உண்மையில் உண்மையாக பதில் கடி கண்டிப்பாக கிடைக்கும். அது அப்பொழுது வந்துட்டு எங்களுக்கு அந்த எங்களோட உறவுகள் இரவு எட்டரை மணி வரைக்கும் இருந்து மீண்டும் அவரை ஒரு மணி நேரத்தில் விட்டாலும் திருப்பி மீண்டும் ஒரு போராட்டம் தொடரும் சொல்லி எங்களை இரவு எட்டரை மணி வரைக்கும் காவல் ஆய்வகத்தில் வைத்து எங்களுக்கு எங்களுக்கு ஒரு ஒரு திசையை திருப்பினார்கள் எங்களை அந்த இடத்துல.
நீங்கள் பொதுமக்களாக இருந்தால் அவங்கள தாக்கியிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் கட்சி பேர் சொல்லி எடுத்த உடனே தாக்கியிருக்காங்களா?
ஆமாம், அவங்க அதான் பொதுமக்களாக இருந்தால் தாக்கியிருக்க மாட்டாங்க. ஆனால் பொதுவாக கட்சியை சொன்னோன்னு தான் தாக்கிட்டாங்க அவங்க.
ம்.
அது ஒன்று, அது மட்டும் சரியா என்ன. ஏன்னா நான் நான் பேருந்தில் அந்த அந்த காவல் ஆய்வாளரோட வண்டியில் பயன் நான் ஒரு ஆள் போகும் பொழுது நான் நாம் தமிழர் கட்சியில் இந்த ஒரு பொறுப்பில் இருக்கும் பொழுது சொல்லும் பொழுது என்னை மீண்டும் அடிக்கிறாங்க. அப்போ நம்ம எந்த தவறும் செய்யாத பொழுது மீண்டும் அடிக்கும் பொழுது நம்ம ஒரு அது அதுவே அவங்களுக்கு குற்றம் தான் அது.
ஏன்னா நீங்களும் ஒரு முக்கிய பொறுப்பில் இருப்பீங்க.
ஆமாம், நம்ம ஒரு தொகுதி செயலாளராக இருக்கும், மேற்கு தொகுதி செயலாளராக இருக்கும் ராயபுரத்துக்கு.
ஆ. ம்.
நம்ம சொல்லும் பொழுது மீண்டும் அடிக்கிறாங்க. நம்ம அதை அடி அடித்தாலும் பரவாயில்ல, சரி ஏற்றுக்கலாம் சொல்லி நம்ம விடலாம். அந்த நாம் தமிழர் கட்சி பேர் சொல்லும் பொழுது அசிங்க அசிங்கமாக பேசுறது வந்து ஒரு தவறான விஷயம். அது அது
இல்லை, இது வந்து அந்த காவல்துறை செஞ்சிருக்காரா இல்லை ஏதாவது தூண்டுதல் இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை தூண்டுதல் இருந்தாலும் காவல் ம் இல்லை தூண்டுதல் திமுகவின் தூண்டுதல் இருந்தாலும் ஒரு காவல் ஆய்வாளர் வந்துட்டு பொதுவான செயல் இந்த மாதிரி செஞ்சது செய்யக்கூடாது.
ஏன்னா இது ராயபுரம் தொகுதி அப்படின்றதுனால கேட்குறேன்.
ரொம்ப தவறான விஷயம். அது மக்களுக்கே ஒரு கெடுதல் விஷயமா இருக்கும். ஏன்னா மக்கள் வந்துட்டு போராட்டம் பண்ணுறாங்கன்னா அவனோட வாழ்வியல், அவனோட உரிமை, முதல்ல அவனோட உரிமைக்காக வந்து நின்று போராடுறான், சரிங்களா? இந்த மண் இந்த மண்ணின் மைந்தர்கள் அதுவும் உணவு இல்லாமல் கஷ்டப்படுறார்கள். மார்வாடிகள் எங்கன்னா எங்கே எங்கே இருந்தாலும் உணவு இல்லாமல் கஷ்டப்பட்டார்களா? இன்னைக்கு தமிழர்கள் தான் உணவு இல்லாமல் கஷ்டப்படுறார்கள். பால் இல்லாமல் மது மது கடையில் வந்துட்டு பன்னெண்டு மணிக்கு கூட்டமாக இருக்குது. ஆனால் பால் பால் கடையில் கியூவில் நின்று இருக்காங்க, கடை மூடி கியூவில் நின்று இருக்காங்க. இது திமுகவின் அரசு பார்த்தீங்களா என்ன நோக்கத்தோட போயின்னு இருக்கு. ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நல்ல ஒரு மாற்றங்கள் ஏற்பட நாம் தமிழர் கட்சி வெல்லவே உறுதியாக மக்கள் தீர்மானிக்கணும். முதல்ல மறந்துடக்கூடாது மக்கள். அண்ணன் செந்தமிழன் சீமான் மட்டும்தான் இந்த இடத்தில் உண்மையாக களத்தில் நின்று போராடின்னு இருக்கார், ஒவ்வொரு விஷயத்திலும் நின்று போராடின்னு இருக்காரு. ஆனால் அவர் அவரோட வெற்றி கண்டிப்பாக நிச்சயம் இந்த தமிழ் தேசியம் கொடுக்கும். இந்த தமிழ் தேசியம் வந்துட்டு எவ்வளோ அழி அழித்திருந்தாலும் சீமான இந்த நாற்காலியில முதல்வர் நாற்காலியை உட்கார வைக்கும். அன்றுதான் திமுகவின் ஒரு பயமே தெரியும். நம்ம நாம் தமிழர் கட்சி பார்க்கும்போது தான் அன்னைக்கு ஒரு மாற்றமே மிகப்பெரிய ஒரு தமிழ் தேசிய மாற்றமாக இருக்கும் நம்மளுக்கு. அது ஒன்று நிச்சயமா இருக்கும். அதுதான் விவசாயியோட வெற்றியா இருக்கும். கடைசி விவசாயியோட, ஏன்னா விவசாயி அழிந்து கொண்டிருக்கும் பொழுது விவசாயியின் வெற்றியா இருக்கும் எனக்கு தெரிஞ்சு.
ஏதாவது உங்கள் தொகுதி சார்ந்து மக்களுக்கு நலன் ஏதாவது செஞ்சீங்களா?
ஆ மக்கள் நேற்று கூட நலன்கள் செஞ்சிருந்தோம், உணவு கொடுத்துருந்தோம். மூலகோத்திரம் பகுதிகள்லாம் ஒன்று ஒன்று போனாலும் மக்கள் ரொம்ப கஷ்டத்தில் தான் இருக்காங்க. அது ஏன்னா மக்கள் வந்துட்டு நினைக்கணும், ஒரு முறை மாற்றி போடலாம். ஏன்னா ஆண்ட கட்சிகளே மாற்றி மாற்றி போடணும். ஒரு முறை நினச்சி வாக்கு அளிச்சாங்கன்னா தமிழர்கள் தமிழர்கள் வாக்கு வந்தாவே நம்ம வெற்றி தான் உண்மையாக. நாலாயிரம் கோடி வேஸ்ட்டு. இப்போ மத்தியில் மத்திய அரசில் வந்துட்டு ஐயாயிரம் கோடியும் கேட்டிருக்காங்க. அந்த ஐயாயிரம் கோடி அவங்க வீட்டுக்கு தான் இப்போ கார்ப்பரேட் நிறுவனத்துக்கு தான் போகுது. திமுகவின் ஒரு கா கார்ப்பரேட் நிறுவனம் தான் போக போகுது. அது ஏதோ ஒரு மா மக்களை மக்கள் திருந்தி தான் ஆகணும் சில சில விஷயத்தில். அது அண்ணன் செந்தமிழன் சீமான் ஒரு முறை சிந்திச்சு வாக்களிச்சா வெற்றி நிச்சயம் தான் நம்மளது.